இது டிஎன்பிஎஸ்சியில் ஒரு பார்ட் ஆஃப் the பாடமாக இருக்குது. அகரமுதலி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அகரம் ஆதி எனும் இரு சொற்களின் சேர்க்கையே அகராதி என்றானது. அகரமும் ஆதி என்ற என்னும் சொற்களின் சேர்க்கையே அகராதி என்றானது. ஆதி என்பதற்கு முதல் என்பதும் உட்பட பல பொருள் உண்டு. ஆதி என்பதற்கு முதலும் ஒரு பொருள். ஒரு மொழியிலுள்ள எல்லா சொற்களையும் அகர வரிசையில் அமையும்படி ஒரு சேர தொகுத்து விளக்கும் நூலை அகராதி என்பர். அகராதி எனும் சொல் தற்போதைய வழக்கில் அகரமுதலி என வழங்கப்படுகிறது. அகராதி எனும் சொல் வந்து தற்போது எப்படி அழைக்கிறாங்கன்னா அகரமுதலி என வழங்கப்படுகிறது. நிகண்டுகள் நிகண்டுகளில் பல நிகண்டு இருக்குது. அதில் செம்பாதி இடத்தை பெறும் சொற்பொருள் துறை நூல்கள் நிகண்டுகளாம். நிகண்டுகளில் பழமையானது சேந்தன் திவாகரம். நிகண்டிலே பழமையான எதுனா சேந்தன் திவாகரம். இதன் ஆசிரியர் திவாகரர். சேந்தன் திவாகரம் என்ற நூலை எழுதியவர் திவாகரர். இந்நிகண்டினை தொடர்ந்து இருபத்தைந்து நிகண்டுகள் தோன்றியுள்ளன. இதை கண்டினியூஸாக வந்து இதுக்கப்புறம் வந்து இருபத்தஞ்சி நிகண்டுகள் தோன்றுச்சுன்னு சொல்கிறாங்க. இவற்றில் சிறப்பானது சிறப்பான நிகண்டு எதுன்னா சூடாமணி நிகண்டு. அதை யார் எழுதுனா மண்டலபுருடர் இயற்றிய சூடாமணி நிகண்டு. அகரமுதலி திருமூலரின் திருமந்திரத்தில் அகராதி எனும் சொல் முதன் முதலாக இடம்பெற்றுள்ளது. நிகண்டுகளில் ஒன்றான அகராதி நிகண்டில் இச்சொல் அடைமொழியாக அமைந்துள்ளது. இந்நூலை அகரமுதலிகள் தோன்றுவதற்கு ஒரு திருப்புமுனையாக அமைந்தது எனலாம். இந்நூலில் சொற்களின் முதலெழுத்துக்கள் மட்டுமே அகர வரிசையில் அமைந்திருக்கின்றன. இந்நூலில் சொற்களின் முதல் எழுத்துக்கள் மட்டுமே அகர வரிசையில் அமைந்து அமைந்திருக்கின்றன. சதுரகராதி வீரமாமுனிவர் தொகுத்த சதுரகராதி தமிழில் தோன்றிய முதல் அகரமுதலி. தமிழில் தோன்றிய முதல் அகரமுதலி எதுன்னு கேட்டால் சதுரகராதி. இது கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டில் வெளிவந்தது. அதாவது சதுரகராதி எந்த ஆண்டில் வெளிவந்ததுன்னு கேட்டால் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. சதுர் என்பதற்கு நான்கு என்பது பொருள். இந்நூலில் பெயர், பொருள், தொகை, தொடை என நான்கு வகைகளில் தனித்தனியாக பொருள் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. வீரமாமுனிவர் தமிழ் லத்தீன் அகராதி, லத்தீன் தமிழ் அகராதி, தமிழ் பிரெஞ்சு அகராதி, பிரெஞ்சு தமிழ் அகராதி, போர்ச்சுகீசிய லத்தீன் தமிழ் அகராதி ஆகிய அகரமுதலிகளை உருவாக்கினார். பிற அகரமுதலிகள் தமிழ் தமிழ் அகர அகராதி ஒன்று லெவிஸ் ஸ்பால்டிஸ் என்பவரால் வெளியிடப்பட்டது. யாழ்ப்பாணம் கதிரைவேலனால் தமிழ் சொல்லகராதி வெளியிடப்பட்டது. இது சங்க அகராதி எனவும் அழைக்கப்பட்டது. சங்கரா சங்க அகராதி என அழைக்கப்பட்ட நூல் தமிழ் சொல்லகராதி. அதை எழுதியவர் யாழ்ப்பாணம் கதிரவேலர். இதில் சொல்லின் மூலம் தருதல், மேற்கோள் அமைத்தல் எனும் மரபு பின்பற்றப்பட்டுள்ளது. இதில் வந்து மரபு என்னென்ன மரபு பின்பற்றப்பட்டிருக்குன்னா, சொல்லின் மூலம் தருதல், மேற்கோள் அமைத்தல். தமிழ் பேரகராதி ஒன்றை குப்புசாமி தொகுத்து வெளியிட்டார். ராமநாதன் என்பவர் படங்களுடன் கூடிய ஒரு அகரமுதலியை வெளியிட்டார். படங்களுடன் கூடிய ஓர் அகரமுதலியை வெளியிட்டவர் யாருன்னா ராமநாதன். இந்நூல் இருபதாம் நூற்றாண்டு தமிழ் அகராதி என்னும் பெயருடன் வெளிவந்தது. வின்சுலே என்பவர் தமிழ் ஆங்கில பேரகராதியை தொகுத்து வெளியிட்டார். தமிழ் ஆங்கில பேரகராதியை தொகுத்து வெளியிட்டவர் வின்சுலே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பவானந்தத்தின் தற்கால தமிழர் சொல்லகராதியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மதுரை தமிழ் பேரகராதியும் வெளிவந்தது. மு. சண்முகம் என்பவரால் தொகுக்கப்பட்ட தமிழ் தமிழ் அகரமுதலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. இருபதாம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகரமுதலி சென்னை பல்கலைக்கழக அகராதி. இருபதாம் நூற்றாண்டிலேயே வெளிவந்த மிகப்பெரிய அகரமுதலி எதுனா சென்னை பல்கலைக்கழக அகராதி. இது நன்கு திட்டமிடப்பட்ட திட்டமிடப்பட்டு முழுமையாக உருவாக்கப்பட்டது. இவ்வகரமுதலி மு தமிழ் லெக்சிகன் என்னும் பெயரில் ஆறு தொகுதிகளாக வெளிவந்துள்ள வெளியிடப்பட்டுள்ளது. செந்தமிழ் சொற்பெரி சொற்பிறப்பியல் அகரமுதலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு தேவநேய பாவாணரின் செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகரமுதலி முதல் தொகுதி வெளிவந்தது. இரண்டாம் தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு வெளிவந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் தான் தேவநேய பாவாணரின் செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகராதி முதல் தொகுதி வந்துச்சு. ரெண்டாவது தொகுதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு வெளிவந்தது. ரெண்டுக்கும் கேப்பு ஒரு எட்டு வருஷம் இடையில கேப்பு. ஒவ்வொரு சொல்லின் சொற்பிறப்பும் இனமொழி சொற்களான குறிப்பும் பதிப்பில் இறுதியில் தரப்பட்டுள்ளன. படங்களை தந்த இரண்டாவது அக அகரமுதலி இதுவேயாகும். படங்களை தந்த இரண்டாவது அகரமுதலி எதுன்னு கேட்டிங்கன்னா செந்தமிழ் சொற்பிறப்பில் பேரகரமுதலி. இன்றைய கல்வி பரப்பிலும் அகரமுதலி உருவாக்கத்திலும் கணினியின் பயன்பாட்டு வருகிறது பயன்பட்டு வருகிறது. முழுமையாக கணினி உதவியுடன் உருவாக்கப்பட்டு வெளிவந்த முதல் தமிழ் அகராதி கிரியாவின் தற்கால தமிழ் அகராதி. அதாவது கம்ப்யூட்டரோட வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கணினி உதவியுடன் உருவாக்கப்பட்டு வெளிவந்த முதல் தமிழ் அகரமுதலி வந்து கிரியா கிரியாவின் தற்கால தமிழ் அகராதி. விளக்க சொற்களோடு வந்த முதல் அகராதி இதுவே ஆகும். விளக்க சொற்களோடு வெளிவந்த முதல் அகராதி கிரியாவின் தற்கால தமிழ் அகராதி. தற்போது பல்வேறு பதிப்பகங்கள் அகரமுதலிகளை வெளியிட்டு வருகின்றன. கலைக்களஞ்சியம். சொற்களுக்குரிய பொருளை அகரமுதலி மூலம் அறிந்து கொண்ட பின் இலக்கியங்களில் சொல்லப்பட்டுள்ள பெயர்கள், கதைகள், வரலாறுகள், பழக்க வழக்கங்கள் முதலியவற்றை தெரிந்து கொள்ள வேண்டிய தேவைகள் ஏற்பட்டன. இச்சிந்தனையின் விளைவாக தோன்றியவை கலைக்களஞ்சியங்கள். அபிதான கோசம் தமிழ் கலைக்களஞ்சியங்களின் முன்னோடி ஆகும். அதாவது தமிழ் கலைக்களஞ்சியங்களின் முன்னோடி எதுன்னு கேட்டால் அபிதான கோசங்கிற நூல். இது இலக்கிய புராண இதிகாச செய்திகளை கொண்டு இலக்கிய களஞ்சியமாக திகழ்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் ஆம் ஆண்டு வெளிவந்த நூல் எதுனா அபிதான கோசம். அபிதான சிந்தாமணி இலக்கிய செய்திகளுடைய அறிவியல் துறை பொருட்களை முதன் முதலாக சேர்த்து விளக்கம் தந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இதனை சிங்காரவேலன் தொகுத்து வெளியிட்டார். அபிதான சிந்தாமணிங்கிற நூல் வந்து இலக்கிய இலக்கிய செய்திகளுடன் அறிவியல் துறை பொருட்களையும் அதாவது சயின்ஸையும் உள்ள வந்து சேர்த்து விளக்கம் தந்து அது எப்போ வெளியே வந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இதை யார் வெளியிட்டார்னா சிங்காரவேலனால் தொகுத்து வெளியிட்டார். தமிழ் வளர்ச்சி கழகம் முறையான முதல் கலைக்களஞ்சிய கலைக்களஞ்சியத்தை தொகுத்து வெளியிட்டுள்ளது. இது பத்து தொகுதிகளாக வெளிவந்தது. தமிழ் வளர்ச்சி கழகம் வந்து ஒரு முதல் கலைக்களஞ்சியத்தை தொகுத்து வெளியிட்டது. அது பத்து தொகுதிகளாக வெளிவந்துச்சு. இக்கழகம் குழந்தைகள் கலைக்களஞ்சியம், நாடக கலைக்களஞ்சியம், இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் முதலிய பல கலைக்களஞ்சியங்களை வெளியிட்டுள்ளது. கலைச்சொல் அகரமுதலி கலை களஞ்சியங்களை தொடர்ந்து துறை சார்ந்த புதிய சொற்களும் விளக்கம் தர கலைச்சொல் அகரமுதலி தோன்றியது. கலைக்கதிர் நிறுவன முயற்சியால் பொது அறிவு, உளவியல், புவியியல், புள்ளியியல், வரலாறு, வானவியல் முதலிய துறைகளுக்கும் கலைச்சொல் அகரமுதலிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தொகுக்கப்பட்டன. மணவை முஸ்தபா அறிவியல் சார்ந்த துறைவாரியான கலைச்சொல் அகரமுதலியை தொகுத்து வெளியிட்டார். அறிவியல் சார்ந்த துறைவாரியான கலைச்சொல் அகரமுதலிகளை தொகுத்து வெளியிட்டவர் மணவை முஸ்தபா. அறவி அறிவியல் கலைச்சொல் களஞ்சியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இதில் தமிழ் கலைக்களஞ்சியம் சொல் கலைக்களஞ்சிய சொல்லுடன் விளக்க சொற்பொருட்களும் தரப்பட்டுள்ளன. இது தமிழ் அகரமுதலியின் வளர்ச்சியை காட்டுவதாய் அமைந்துள்ளது. பல துறைகளில் பயன்படுத்தப்படும் பொழுது மொழி வளர்ச்சி அடைகிறது. மொழியின் வளர்ச்சி நம் வாழ்வின் வளர்ச்சியாகும். அவ்வகையில் காலந்தோறும் ஏற்படும் சொற்பொருள் மாற்றங்கள் அகரமுதலிகளை பதிவு செய்து சீர்மைப்படுத்தி மொழி வளர்ச்சிக்கு உதவுகின்றன. இன்றைய மக்கள் ப பண்டைய இலக்கிய இலக்கணங்களில் சொல்வளம், பொருள் பொருளாழம் போன்றனவற்றை தெள்ளத் தெளிதில் அறிந்து சுவைத்து மகிழ துணை செய்வன அகரமுதலிகளே. இன்றைய மக்கள் மக்களும் பண்டைய இலக்கிய இலக்கண இலக்கணங்களின் சொல்வளம், பொருளாழம் போன்றவற்றை தெள்ளத் தெளிதில் ஆராய்ந்து சுவைத்து மகிழ துணை செய்வன எதுன்னு கேட்டால் அகரமுதலி. அகரமுதலி ஒன்றை நாளும் படித்து வருவாய், நிகரில்லாத சொற்கள் நினைவில் நன்கு பெறுவாய் என்று பாடியவர் பாரதிதாசன்.